OPS Sasikala Dinakaran வந்து பிஜேபியோட அடிமைகள் ஆகிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்க கருத்து சார்?
ரொம்ப நல்ல மனுஷர் புகழேந்தி.
சார், ஈரோடு எலெக்ஷன்ல உங்களுடைய கூட்டணி யாருக்கு சார்? நீங்க ஆலோசனை
எங்கள் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கவில்லை, ஓட்டளிப்போம். யாருக்கு என்பது ரகசியம்.
சார், AIADMK வந்து சார் எடப்பாடி
ஐயா ஐயா AIADMK ஒன்றிணைக்கும் பணியில தீவிரமாக செயல்பட்டு இருக்கணும் Sasikala சொல்லியிருக்காங்க, நீங்களும் சொல்லியிருக்கீங்க. இந்த கூட்டணி வந்து இப்போ வந்து ஒன்று சேர்றது வந்து எவ்வளோ காலங்கள் சார் ஆகும்? AIADMK ஒன்றிணைக்கும் பணிகள்.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்களால் உருவாக்கப்பட்டு மாண்புமிகு அம்மா அவர்களால் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக வளர்த்தெடுத்தார்கள். இன்றைக்கு AIADMK சக்திகள் பிரிகின்ற பிரிந்து கிடக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. அனைத்து கட்சிகளும் இணைந்தால் தான் எதிர்காலத்தில் எந்த தேர்தல் வந்தாலும் வெற்றி பெற முடியும் என்ற சூழல் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் AIADMK வந்து போட்டியிடலை, பின்வாங்கிட்டாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
ஏற்கனவே இது குறித்து நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு நடைபெறுகின்ற ஆட்சியினுடைய யதா எதாச்சாரம், அதிகார துஷ்பிரயோகங்கள் இவையெல்லாம் அந்த தேர்தலில் நடைபெறுவதை பற்றி தேர்தலை நாங்கள் வேட்பாளரை நிறுத்தவில்லை.
இப்போ AIADMK ஒன்றிணைந்த பிரகாரம் EPS வந்து அதில் இடம் பெறுவாராங்க ஐயா?
வாங்க,
இப்போ இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாக்களிப்போன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ போட்டி போகிற மெயினான கட்சி எடுத்து டிஎம்கே இருக்கிறாங்க, டிஎம்கே இருக்காங்க. அப்போ நாம் தமிழர் தான் இருக்காங்க.
ராம்கல்.
இப்போ நாம் தமிழர் ஆதரவு.
இறுதிப்பட்டியல் வரட்டும், இறுதிப்பட்டியல் வரட்டும்.